Hi friends, welcome to UKK money maker. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அது என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா சிம்பிள் தாங்க. நம்ம சென்னை வந்து குளிர் பிரதேசமாக மாறப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிலர்லாம் ஒரு சில வீடியோஸ் அது இதனால பண்ணிட்டு இருக்காங்க. அட் the same time இன்னொன்று வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்ம உலகம் வந்துட்டு சில இதுனால பிரியுது, அதாவது வந்துட்டு பார்த்தீங்கன்னா கண்டங்கள் பிரியுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதில் ஒரு கண்டம் வந்துட்டு இந்தியாவோட வந்து ஜாயிண்ட் ஆக போகுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்தியா வந்துட்டு பெருசாக வளரும், பெரிய ஒரு நிலப்பரப்பாக மாறப்போகுது அப்படின்னு நல்லா சொல்லிட்டு இருக்காங்க. பட் இதுல எது உண்மை எது பொய் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அதுதான் நம்ம இந்த வீடியோக்குள்ள பார்க்க போறோம். ஓகேங்களா, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா இதான் ஹைலைட் டாப்பிக்காக போயிட்டு இருக்கு. என்னன்னா சென்னை வந்துட்டு ஒரு குளிர் பிரதேசமாக மாறப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. பட் இது எந்த அளவுக்கு உண்மை, ஓகேங்களா? அதை அந்த அந்த உண்மைத்தன்மையை நம்ம பார்க்கணும். ஓகேங்களா, நம்ம வந்துட்டு ஒரு விஷயத்த சொன்னோம் அப்படின்னா அது வந்து சரியா இருக்கணும் அப்படிங்கிறது தான் என்னோட தாட். அண்ட் then நானும் இது வரைக்கும் அப்படிதான் சொல்லிட்டு இருக்கேன்னு நினைக்கிறேன். சரி, ஓகே, இப்போ நம்ம சாப்டருக்குள்ள போயிடலாம். சென்னை குளிர் பிரதேசமாக மாறப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு எதுக்காக சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னா, நம்ம வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்ம உலகத்துல வந்துட்டு நிறைய பனிப்பாறைகள் இருக்கு. ஓகேங்களா, அதுல ஒரு பனிப்பாறை வந்துட்டு இப்போ வந்துட்டு உருகி வந்துகிட்டு இருக்கு. ஓகேங்களா, சரி, ஓகே, உருகி வந்துகிட்டு இருக்கு அப்படின்னா அது வந்து எப்படி வந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, கடல்ல அந்த பனிப்பாறை அப்படி வந்துட்டா அது வந்து எவ்வளவு பெருசு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம சென்னை இருக்கு பார்த்தீங்களா, நம்ம சென்னை வந்துட்டு ஒரு 9 மடங்கா போட்டுக்குவோம். சென்னை எவ்வளவு பெரிய ஒரு சிட்டி, அந்த சிட்டியை வந்துட்டு ஒரு 9 மடங்கா போட்டுக்குவோம். அது எவ்வளவு பெருசா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன இமேஜினேஷன் பண்ணி பாருங்க. அதுதான் விஷயமே, அதான். ஓகேங்களா, ஸோ அந்த இமேஜினேஷன் பண்ணி பார்த்தீங்கன்னா அது எவ்வளோ பெருசா இருக்குமோ அவ்வளோ பெரிய ஒரு பனிப்பாறை. ஓகேங்களா, ஓகே, அதோட வித்து, அதாவது அதோட வித்துனா உங்களுக்கு தெரியுங்களா, ஹைட்டு. ஓகேங்களா, அது வந்துட்டு எவ்வளோ இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நீர்மட்டத்துக்கு மேலே. ஓகேங்களா, அது மிதந்துகிட்டு தான் இருக்கு. அது மிதந்துகிட்டு இருக்குமோ அது நீர்மட்டத்துக்கு மேலே வந்து ஒரு ஈஃபில் டவர், ஈஃபில் டவர்னா நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, வெளிநாட்டில் இருக்கு. அந்த ஈஃபில் டவர் என்ன ஹைட்டோ அந்த ஹைட்டு அதோட வித்து அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்போ அது எவ்வளோ பெரிய பனிப்பாறை அப்படின்னு சொல்லி பாருங்க. அவ்வளோ பெரிய பனிப்பாறை வந்துட்டு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இத்தனை நாள் வந்துட்டு அது வந்து கரெக்டாக இதாயிட்டு இருந்துச்சு, செட் ஆகி நின்று இருந்துச்சு. பட் இப்போ புவி வெப்பமாதல் அப்படிங்கிறதுனால என்ன ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அது அப்படியே தொடர்ந்து நகர்ந்து வந்துகிட்டு இருக்கு. அதோட நிலைத்தன்மை இதாகி அது அப்படியே நகர்ந்து வந்துகிட்டு இருக்கு. அது வந்து எங்க வந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்ம சென்னையை நோக்கி வந்துட்டு இருக்குன்னு சொல்லலாம், நம்ம இந்தியாவை நோக்கி வந்துட்டு இருக்குன்னு சொல்லலாம். ஓகேங்களா, பட் ஆராய்ச்சியாளர்கள் இதை வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னு சொல்லி பார்க்கலாம்.
அவங்க வந்து குறிப்பிட்ட இன்னும் ஒரு சில வாரங்கள் ஒரு சில நாட்கள்ல வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த பனிப்பாறை வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமா உடைஞ்சு அது இருக்கிறதே தெரியாம போயிடும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதான் உண்மைங்க. ஓகேங்களா? அந்த பனிப்பாறை வந்து உடைஞ்சு இருக்கிற இடம் தெரியாம போயிடும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. கடல்ல வந்து அது உறைஞ்சு இப்போ உறைஞ்சிருக்கு, அது வந்துட்டு இதாயிரும். ஓகேங்களா? ஆனா அதைத்தான் நம்ம மக்கள் என்ன பண்ணிட்டாங்கன்னா, அந்த பனிப்பாறை வந்து இங்க கடல்ல வந்து உறைஞ்சு அந்த கடல் தண்ணியெல்லாம் உறைஞ்சு அப்போ வந்துட்டு நம்ம வந்துட்டு சென்னை வந்துட்டு அப்படியே குளிர் பிரதேசமா மாறிடும் அப்படின்னு எல்லாம் சொல்லிட்டாங்க. ஆக்சுவலா அது உண்மை கிடையாது. உண்மையான விஷயம் அதாங்க. ஏன்னா பெரிய கடல், அதுல வந்துட்டு கடலோட பரப்பை பார்க்கும்போது அது ஒரு சின்ன விஷயம்தான். அது வந்துட்டு இது இன்கேஸ் அது வந்துட்டு நம்மளோட புவி வெப்பமாதல் அப்படிங்கிற அந்த ஒரு சாப்டரை எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பா அது ஒரு பெரிய விஷயம் தான். அது வந்துட்டு நடக்கக்கூடாது. ஏன்னா இமயமலையிலிருந்து எல்லாமே உருகிட்டு இருக்குன்னு தான் சொல்றாங்க. ஸோ அது வந்து நடக்கக்கூடாது. அந்த விதத்துல பார்த்தா அது வந்து தவறான விஷயம்தான். நடக்கக்கூடாதுங்கிறதுல நானும் கரெக்டாக தான் இருக்கேன். ஸோ இப்போ அது நடந்துகிட்டு இருக்கு. ஓகேங்களா? ஸோ அந்த நடந்துகிட்டு இருக்கிற அந்த விஷயத்தை யாருனாலையும் தடுக்க முடியாது. நம்ம நினைச்சா குளோபல் வார்மிங், ஓகேங்களா, அந்த விஷயத்துல அதாவது புவி வெப்பமாதலை தடுத்தா மட்டும்தான் அதை தடுக்க முடியும். ஓகேங்களா? சரி, ஓகேங்க. இப்போ அதனால தான் சென்னை வந்துட்டு ஆகும்னு சொல்றாங்க. ஸோ அதுக்கும் இதுக்கும் சம்பந்தமே இல்லைங்க. சென்னை சென்னை மாதிரி தான் இருக்கும், எப்பவும் போல தான் இருக்கும். அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஓகே, ஃபர்ஸ்ட் சாப்டர் முடிஞ்சுங்க. இப்போ அடுத்த சாப்டருக்கு போகலாம். அடுத்தது ரொம்ப முக்கியமானது என்ன அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, கண்டம் பிரிகிறது. ஓகேங்களா? இந்த கண்டம் பிரியறது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இது ஏற்கனவே நடந்த விஷயம்தான். நம்ம உலகத்துல வந்து 7 தட்டுகள் கீழே இருக்கு. அந்த கீழே அந்த 7 தட்டுகள் விஞ்ஞான பூர்வமா அது வந்து நகர்ந்துகிட்டு தான் இருக்கு. ஸோ அப்படி நகர்ந்துட்டு இருக்க தட்டுகள் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இப்போ 3 தட்டு ரொம்ப சிவியரா நகர ஆரம்பிச்சிருக்கு. அதாவது ஒரு வருஷத்துக்கு 7 மில்லி மீட்டர், ஓகேங்களா, 7 மில்லி மீட்டர் வந்து நகருது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த 7 மில்லி மீட்டர் நகர்றதுனால நம்ம மக்கள் வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, நம்ம மக்கள் அதாவது வந்துட்டு இல்லாத சொல்றதுக்கும் அவங்கவுங்க கற்பனையை வந்துட்டு இது பண்றதுக்கும் நிறைய ஆட்கள் இருப்பாங்க இல்லையா? அந்த மாதிரி கற்பனைகளை வந்துட்டு சொல்றதுக்காக ஒரு சிலர் இருக்காங்க. அவங்க சொல்ற விஷயம் வந்துட்டு என்னன்னு சொல்லி கேட்டீங்கன்னா, இமயமலையை விட பெரிய ஒரு மலை வந்துட்டு இந்த பக்கம் உருவாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதாவது இந்த கேரளா, ஆந்திரா இந்த சைடு இருக்கு இல்லைங்களா இந்தியாவில, அந்த சைடு தான் வந்து மோதுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ அது வந்து மோதுச்சுன்னா இமயமலையை மாதிரி இன்னொரு மலை இந்த பக்கம் உருவாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நம்ம இந்தியா வந்துட்டு பெருசாயிரும், இந்தியாவோட மோத போகுது, இந்தியா வந்துட்டு ஷேப் மாறப்போகுது. இதெல்லாம் உண்மைதாங்க, நான் இல்லை நல்லா சொல்ல. பட் இதெல்லாம் எப்போ நடக்கும் அது ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? இதெல்லாம் நடக்கிறதுக்கு இன்னும் நிறைய, அதாவது இன்னும் குறைந்தபட்சம் 1000 ஆண்டுகள், 2000 ஆண்டுகள் ஆகும். ஓகேங்களா? இந்த 2000 வருஷம் கழிச்சு மனித இனம் இருக்குமா அப்படின்னு சொல்லி கேட்டா அதுவே ஒரு கேள்விக்குறியாதான் இருக்கு. ஓகேங்களா? மனித இனம் இருக்குமான்னு கேட்டா அதுவே ஒரு கேள்விக்குறியாதான் இருக்கு. ஏன்னா வந்துட்டு அந்த அளவுக்கு டெக்னாலஜிஸ் வளர்ந்துகிட்டு இருக்கு. ஸோ நம்ம இப்போ அதை பற்றி பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஓகேங்களா? பட் இந்த புவி வெப்பமாதலுக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சம்பந்தம் இருக்குங்க. ஏன்னா புவி வெப்பமாதல் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை எடுத்தா மட்டும்தான் இந்த மாதிரி நிகழ்வுகள் எல்லாமே வந்து நடக்கும். ஓகேங்களா? வெப்பமாகலை, புவி வந்து எப்பவும் போல நார்மலா இருக்கு, கூலிங்கா இருக்கு, நல்லா இருக்கு அப்படின்னா இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் நடக்காது. ஓகேங்களா? ஸோ இந்த விஷயங்கள் நடக்கிறதுக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா புவி வெப்பமாதல். ஓகேங்களா? சரி, அந்த புவி வெப்பமாதலை நம்ம வந்து தடுக்க முடியுமானா அதுக்கு நிறைய வழிமுறைகள் நிறைய சொல்லிட்டு தான் இருக்காங்க. அது இன்னொரு சாப்டர், அது அப்புறமேல் பார்த்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ இது பிரிஞ்சா வேறு என்ன கார்த்தி பாதிப்பெல்லாம் ஆகும் அப்படின்னா, பாதிப்புங்கிறது நமக்கு இப்போ வரப்போறதே கிடையாது. அதனால புரிஞ்சுக்கோங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விரிசல் விட்டுருக்கு. அந்த விரிசல் வந்து பல மைல் தூரம் ஒரு கண்டமே பிரியிற அளவுக்கு விரிசல் வந்து விட்டுருக்கு. அது வந்து உண்மையான விஷயம்தான். இன்னொரு பெருங்கடல் உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுவும் உண்மையான விஷயம்தான். பட் இது சயின்டிஸ்ட் எல்லாமே சொல்ற அதே தருணத்துல இன்னொரு விஷயத்தையும் சொல்றாங்க. தெளிவா நல்லா புரிஞ்சுக்கோங்க. இப்போதைக்கு இது நடக்க போறது கிடையாது, நடந்துகிட்டே இருக்கும். ஓகே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி, ஓகே கார்த்தி, இப்போ வந்து நடந்துகிட்டே இருக்கும் அப்படின்னா இன்னும் 2000 வருஷம் கழிச்சு இந்த மாதிரி நடக்குமா, அப்போ வந்துட்டு மாறுமா, இதுக்கு ஏதாவது சாட்சிகள் இருக்கு அப்படின்னா இருக்குங்க. நீங்க பழைய வரைபடத்தை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தெரியும். முதல்ல வந்துட்டு வேற ஒரு கண்டம், அதாவது உலகத்துல ரெண்டே ரெண்டு கண்டமாக தான் இருந்துச்சு. அந்த ரெண்டு கண்டத்துல இருந்து பிரிஞ்சது தான் நம்ம இத்தனை கண்டம். ஓகேங்களா? ஸோ இன்னொரு கண்டம் உருவாகிறதுங்கிறது அது வந்து சாதாரண விஷயம் தான் இன்னைக்கு. ஏன்னா புவி அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம லட்சக்கணக்கான வருஷங்கள், கோடிக்கணக்கான வருஷங்களா இந்த நடந்துகிட்டு தான் இருக்கு. நமக்கு தெரியல, ஏன்னா நம்ம ஜென்ரேஷன்ல அது நடக்கல, அவ்வளவுதான். ஓகேங்களா? சரிங்க. இன்னொரு பெருங்கடல் உருவாகும்னு கேட்டீங்க, அது எப்படி அப்படின்னா நீங்க ஒன்றும் இல்லை, சிம்பிளா கணக்கு போட்டு பாருங்க. நீங்க அந்த கண்டத்துல இருந்து அந்த நிலப்பரப்பு அப்படியே பிரிஞ்சு வந்து இங்க வந்து மோதுது அப்படின்னா அது எங்க எந்த வழியா வரும், கடல் தண்ணி எங்க போகும்? ஓகேங்களா? அப்ப அது இன்னொரு பெருங்கடலா உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இவ்வளவுதாங்க மக்களே. யாரும் அவங்க சொல்றாங்க இவங்க சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு தவறான ஒரு சில விஷயங்களை பரப்ப வேண்டாம். ஓகேங்களா? பேனிக் ஆக வேண்டாம். ஃபர்ஸ்ட் பேனிக் ஆகாதீங்க. ஏன்னா நம்ம மக்கள் எல்லாருமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப சென்சிட்டிவான ஆளுங்க. ஏதாவது ஒரு விஷயத்த சொன்னா ஐயோ அப்படியா அப்படின்றவாங்க. அப்படியெல்லாம் கிடையாது. ஆக்சுவலாக வந்துட்டு சிம்பிளான விஷயம்தான் இது எல்லாமே. வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தரோட கூற்று, ஏதாவது ஒன்று சின்ன விஷயம் கிடைச்சா போதும், உடனே அதை அப்படியாக்கும் இப்படியாக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பெருசாக சொல்லிடுவாங்க. அதுக்கெல்லாம் யாரும் ஒன்றும் பயப்படாதீங்க. நம்ம எப்பவும் போலதான் இருக்க போகிறோம். பட் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இன்னைக்கு ஹீட் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஹீட் வந்துட்டு பயங்கரமாக இருக்குது. இந்த ஹீட் வந்துட்டு பார்த்தீங்கன்னா, இது நான் உங்களுக்கு பர்சனலாக சொல்கிறது என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இந்த ஹீட் வந்துட்டு ஓவராக இருக்கிறதுனால மத்தியானம் 2 மணியிலிருந்து சாயங்காலம் 5 மணி வரைக்கும் யாரும் அதிகமாக வெளியே சுத்த வேண்டாம். இந்த ஹீட்டை வந்துட்டு கொஞ்சம் விலக்கி வைக்கலாம். ஓகேங்களா? அதே மாதிரி இந்த ஹீட்னால வரக்கூடிய ஒரு சில விஷயங்கள் எல்லாமே வந்துட்டு இருக்குது. ஸோ குழந்தைகளெல்லாம் கொஞ்சம் பத்திரமா பார்த்துக்கோங்க. குழந்தைகளை அதிகமாக வெளியே விடாதீங்க, விளையாட விடாதீங்க. பெரியம்மை சின்னம்மை இந்த மாதிரிலாம் வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. அதுக்கு உண்டான இது நம்ம கவர்மெண்ட் எல்லாம் ப்ரிகாஷனாக தான் இருக்குது. இருந்தாலும் நாமளும் ப்ரிகாஷனாக இருக்கணும். ஓகேங்களா? ஸோ அதை வந்துட்டு கொஞ்சம் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அண்ட் then அவ்வளோதாங்க. நம்ம இந்த வீடியோவோட நோக்கம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, யாரும் பேனிக் ஆகாதீங்க, அப்படியெல்லாம் ஒன்றும் நடக்காது. நம்ம சென்னை இப்படி தான் இருக்கும், இன்னொரு கண்டம் வந்து ஜாயின் பண்ணுறது, நிலப்பரப்பு பெருசாகிறது, இன்னொரு இமயமலை மாதிரி இன்னொரு மலை உருவாகிறது, இது எல்லாமே வந்து நடக்கும். ஆனால் எப்போ நடக்கும்னு தெரியாது. பல ஆயிரம் ஆண்டுகள் ஆகலாம், நடக்காமையும் போகலாம். ஓகேங்களா? 3 தட்டு மூமெண்ட்ல இருக்கு. இப்போ 2 தட்டு பார்த்து ஒரு தட்டு லாக் ஆனாலும் ஆகலாம். அது மூமெண்ட்டே இல்லாமல் அப்படியே நின்னாலும் நிற்கலாம். வந்து மோதும் அப்படிங்கிறதும் 100% கிடையாது. இது சயின்டிஸ்ட் சொன்ன விஷயம், நான் சொன்ன விஷயம் இல்லை, சயின்டிஸ்டில் சொல்ற விஷயம். ஓகேங்களா? ஸோ இதை வந்துட்டு எல்லாரும் மைண்டில் செட் பண்ணிக்கோங்க, பேனிக் ஆக வேண்டாம். ஓகேங்களா? Okay, thank you, bye.